வணக்கம் மக்களே, daily life Saraswathi Palani triple seven இந்த சேனலில் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம ஆஷாட நவராத்திரியோட ஒரு ஒரு நாளும் சிறப்பு பூஜைகளையும் அலங்காரத்தையும் அம்பாளோட ஆசீர்வாதத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அம்பாளுக்கு பத்தாவது நிறைவு பூஜையை பண்ணி அம்பாளை நம்ம அவளோட இரும்பு கோட்டைக்கு அனுப்பி வைக்க போகிறோம். அம்பாள் வந்து இன்னைக்கு இன்னையோட பத்தாவது நாள் ஆக போகுது. அதனால் நிறைவு பூஜை பண்ணி அம்பாளை அவளுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து நம்ம அம்பாளை அனுப்பி வைக்கணும். மறுபடியும் இந்த மாதிரி அம்பாள் வந்து நம்ம வீட்லேயே தங்கி நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணும். அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் நம்ம அம்பாளை அனுப்பி வச்சு தானே ஆகணும். அம்பாள் அவளோட இரும்பு கோட்டையிலேருந்து நம்மளை தினமும் ஆசிர்வாதம் பண்ணுவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பஞ்சமி திதியில் அம்பாளை நினச்சி வணங்க போகிறோம். அதனால் எப்போவுமே அம்பாள் நம்ம கூடவே தான் இருப்பாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க. கூப்பிட்ட குரலுக்கு உடனே வரக்கூடிய ஒரு தெய்வம்னா அது வாராகி தாய் தான். அதனால் இன்னைக்கு வீடியோவில் நான் தாய் வாராகிக்கு எந்த மாதிரிலாம் பூஜைகள் பண்ணுறேன், அம்பாளுக்கு என்னெல்லாம் பிரசாதம், அம்பாளுக்கு என்னெல்லாம் நான் இன்றைக்கி கொடுக்குறேன் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். நன்றி. வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம ஆஷாட நவராத்திரியோட பத்தாம் நாள் நிறைவு பூஜை நம்ம வீட்டில் பண்ணோம் இல்லைங்களா? அதுக்கு சில தேவையான பொருட்கள் வாங்க வேண்டியிருக்கு, தாம்பூலம் கொடுக்கறதுக்காக. அதை வாங்கலான்னு சொல்லி தான் நான் கடைக்கு போயிட்டுருக்கேன். நான் கடையில் போயிட்டு என்னெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். வாங்க இப்போது கடைக்கு போகலாம்.
இந்த கடை எங்கே, இதெல்லாம் நான் எங்கே வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சரவணா ஸ்டோருக்கு தாங்க நான் போயிருந்தேன். நம்ம வந்து எல்லா திங்ஸும் ஒரே இடத்துல வாங்கணும்னு நினச்சோம்னா இந்த ஷாப்புக்கு போனோம்னா எல்லா வேலையும் ஒரே டைமில் நம்ம முடிச்சுட்டு வந்துடலாம். வேறு எங்கேயாவது போனால் ஒரு ஒரு கடைக்காக ஏறி இறங்கணும், அந்த வேலை மிச்சம். அதுக்கப்புறம் வளையல் செக்ஷனுக்கு தான் வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வளையல் ஒரே இடத்துல கொட்டி கிடக்கு. இவ்வளோ கலெக்ஷனையும் ஒரே இடத்துல பார்க்க முடியும் போது பார்க்கறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. அவ்வளோ கலர்ஸு. இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிற ரெயின் ட்ராப்ஸ் வளையல் அவ்வளோ கலர்ஸ் இருக்குது. சரி, எனக்கு தேவையான கலர்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தாம்பூலம் கொடுக்க குங்குமம், மஞ்சள், கயிறு, அதுக்கப்புறம் மருதாணி, இந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. அங்கே வந்து வெளியில் வந்து பூவும் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா வந்து அம்மா வாங்கிக்கோங்க, பூ வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வாட்டி என்னை கேட்டாங்க. நம்ம வீட்டுக்கு ஆல்ரெடி பூ கொடுக்குறம்மா கொடுத்துருவாங்க, இருந்தாலும் சரி அந்த அம்மாவுக்கு ஏதாவது நம்மளும் வியாபாரம் பண்ணலாம், பாவம் இவ்வளோ கேட்குறாங்களே. அந்த அம்மா வேறு அம்மா வந்து முதல் போனி பண்ணுங்கம்மா அப்படின்னு கேட்கும்போது ஒரு மாதிரி இருந்தது. சரி அப்படி அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போயிட்டு அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்தேங்க. ஆனால் பூ அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. நல்லா முத்து முத்து முத்தாக மல்லிகைப்பூ அவ்வளோ அழகாக இருந்தது. சரி அதை வாங்கிட்டு வந்து நானே என் கையால் கட்டினேன். ரொம்ப ரொம்ப வருஷம் ஆச்சு நான் பூ கட்டி. இந்த பூவை கட்டும்போது எனக்கு என்னோடய சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வந்துருச்சு. ஏன்னா நான் வந்து சின்ன வயசில் வீட்டில் தோட்டத்தில் பறித்து அம்மா வந்து பூ கட்டு அப்படின்னு கொடுத்துருவாங்க. அது டெய்லி கட்டுறது என்னோடய வேலையாக தான் இருக்கும். அதனால் அப்போ கட்டுனது இன்றைக்கி அந்த மாதிரி ஞாபகம் வந்துடுச்சு. அம்பாள் பார்த்திங்கன்னா இவங்க யாருன்னா சமயபுர தாய் அங்கே உட்காந்துக்கிட்டு டெய்லி நான் அவளோட படைத்தலைவிக்கு என்னெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி அம்பாளுக்கு என் கையால் தொடுத்த மல்லிகைப்பூ, சாமந்தி இதெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கேன். அம்பாள் இன்றைக்கி ஸ்பெஷல் பட்டு பாவாடை போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பச்சை கலர் ஆரஞ்சு கலர் பார்டர் வச்சு ரொம்ப அழகான ட்ரெஸ்ஸை உடுத்திகிட்ருக்காங்க.
நம்ம அம்பாளுக்கு அர்ச்சனை, பிரசாதம் இதெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் மனசுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா அம்பாளுக்கு நம்ம இன்னும் என்னையோட நிறைவு பூஜையை பண்ண போகிறோம். அதை நினைக்கும் போது மனசுக்கு சங்கடமாக இருக்குது. இத்தனை நாள் அம்பாள் வந்து நம்ம கூடவே தினம் தினம் இருந்து நம்மளுக்கு அருள் பாலிச்சாங்க. அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அம்பாள் எப்போவுமே நம்ம கூடவே தான் இருப்பாங்க. சரி வாங்க, அம்பாளுக்கு நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அம்பாளை எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இன்றைக்கி பச்சை கலர் ஆரஞ்சு பார்டர் வச்ச பட்டு பாவாடை உடுத்தி அம்பாள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு இன்றைக்கி பாருங்கள். இன்றைக்கி மற்ற நாளை விட இன்னும் விசேஷமாக தெரிகிறாங்க. நீங்களே அதை பாருங்கள். அம்பாளுக்கு நகைகள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அம்பாள் மல்லிகை பூவும் சாமந்தியும் சூடிக்கிட்டு ரொம்ப அழகாக காட்சி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நான் அம்பாளுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு நான் அம்பாளுக்கு தாம்பூலம் கொடுக்க போகிறேங்க. இங்கே பாருங்கள், அம்பாளுக்கு எவ்வளோ அழகான ஒரு கலரில் பட்டு புடவை வாங்கியிருக்கேன். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். அம்பாளுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏன்னா அம்பாளுக்கு இந்த மாதிரி கலர்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அம்பாளுக்கு இந்த பட்டு புடவை, அது கூட வளையல், அப்புறம் குங்குமம், மஞ்சள், கயிறு, இங்கே பாருங்கள் அம்பாள் வச்சுக்க மருதாணி, இதெல்லாம் நான் இன்றைக்கி அம்பாளுக்கு தாம்பூலமாக கொடுக்க போகிறேங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாலே நம்ம சும்மா அனுப்புறதில்ல வெறும் கை கையோட. ஆனால் நம்ம தாயாரை எப்படி வெறும் கையோட அனுப்புறது? அதனால் அவங்களுக்கு நான் புடவை கொடுக்குறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்றைக்கி சாப்பிட என்னென்ன காய்கறி பழங்கள்லாம் வச்சுருக்கேன்னா, அம்பாளுக்கு பிடிச்ச சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறமா செவ்வாழைப்பழம், திராட்சை, மாம்பழம், அதுக்கப்புறமா இது வந்து பச்சை பயிறு முளை கட்டினது இது வச்சுருக்கேன். அம்பாளுக்கு சேர்த்து எலுமிச்சம்பழமும் வச்சுருக்கேன். இதெல்லாம் அம்பாளுக்கு வச்சுருக்க காய்கறிகள், பழங்கள். அதுக்கப்புறமா அம்பாளுக்கு பலகாரம். நம்ம வீட்டில் எப்பவுமே அம்பாளுக்கு விதவிதமான பலகாரங்கள் வைப்பது வழக்கம். அப்படி இன்னைக்கு அம்பாளுக்கு நான் என்னெல்லாம் பலகாரம் வச்சுருக்கேன்னா, ஸ்வீட் பணியாரம் வச்சுருக்கேன், போலி வச்சுருக்கேன், பருப்பு போலி, தேங்காய் போலி, அப்புறம் மில்க்லெஸ் பண்ண ஸ்வீட்டு அது வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து நவரத்னம் அப்படின்னு சொல்லி அந்த எல்லா நவரத்ன பயிரும் வச்சு செஞ்ச மிக்சர். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு குடிக்க இன்னைக்கு கொய்யாப்பழ ஜூஸ். இதெல்லாம் அம்பாளுக்கு நான் இன்னைக்கு வச்சுருக்க பலகாரங்கள். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு எப்பவும் போல் இன்னைக்கு மல்லிகைப்பூவில் அர்ச்சனை பண்ண போகிறேன். பிள்ளையாருக்கும் குலதெய்வத்துக்கும் இதை ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேங்க. இப்படி இன்னைக்கு அம்பாளுக்கு விசேஷமாக நான் இந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கேன், சரிங்களா? இத்தனை நாள் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ண அம்பாளுக்கு பார்த்து பார்த்து இப்படி நான் செஞ்சுருக்கேன். சரி வாங்க, இப்போ நம்ம பூஜைக்குள்ளே போயிடலாம். அர்ச்சனை ஆரத்தி எல்லாத்தையும் பார்க்கலாம். நீங்களும் மனமாற அம்பாள் கிட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த ஆஷாட நவராத்திரிக்குள்ளே உங்கள் எண்ணங்கள்லாம் ஈடேறி உங்கள் வாழ்க்கையிலையும் எல்லா வளமும் நலமும் கண்டிப்பாக கிடைக்கும்.
அம்பாளை நல்லபடியாக வணங்கிக்கோங்க. சரி வாங்க, எப்பவும் போல் குலதெய்வத்தையும் பிள்ளையார் அப்பாவையும் வணங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பிள்ளையார் அப்பாவை வணங்கிக்கலாம். கஜானம் புத கணாதி சேவிதம் கவித சம்பு பலசார பஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இப்போ குலதெய்வத்தை வேண்டிக்கலாம். தாயாருக்கு அர்ச்சனை பண்ணிடலாம். அன்னை வாராகியே சரணம், அன்னை வாராகியே சரணம், அன்னை வாராகியே சரணம். ஓம் ஸ்ரீ வாராகியே நமக, ஓம் வார்த்தால்யே நமக, ஓம் பஞ்சம்யே நமக, ஓம் வாராகியே நமக, ஓம் வார்த்தால்யே நமக, ஓம் பஞ்சம்யே நமக, ஓம் வாராகியே நமக, ஓம் வார்த்தால்யே நமக, ஓம் பஞ்சம்யே நமக, ஓம் வாராகியே நமக, ஓம் வார்த்தா. அம்பாளுக்கு பிரசாதம்லாம் சமர்ப்பணம் பண்ணிடலாம். பிரசாதம் சமர்ப்பயாமி, பிரசாதம் சமர்ப்பயாமி, பிரசாதம் சமர்ப்பயாமி. அன்னையே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை வாராகி.
இப்படி ஒரு ஒரு நாளும் அன்னைக்கு பிரசாதம் கொடுக்கும்போது மனசு பேரானந்தமாக இருக்குங்க. அந்த தாய்க்கு என் கையால் இந்த பிரசாதங்கள்லாம் கொடுக்கும்போது மனசுக்குள்ளே அப்படி ஒரு சந்தோஷங்க எனக்கு. ஒரு தாய்க்கு எப்படி நம்ம நம்ம அம்மாவுக்கு ஊர்லேருந்து வந்தாங்கன்னா அம்மாவுக்கு எப்படி பார்த்து பார்த்து ஐயோ நம்ம அம்மா வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நல்ல சாப்பாடெலாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்வோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நான் என் தாய் வாராகிக்கு சாப்பாடெலாம் கொடுக்குறேங்க.
இப்போது அம்பாளுக்கு இந்த தாம்பூலத்தையும் நம்ம கொடுத்துடலாம். அம்மா தாயி வாராகி வாராகி எடுத்துக்கோமா, எடுத்துக்கோமா, இந்த மக உனக்காக கொடுக்குறேன் தாயி வாராகி, எடுத்துக்கோமா, எடுத்துக்கோமா, எடுத்துக்கோமா. நன்றிம்மா.
அன்னை வாராகியை நான் என் அம்மாவாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ முதல்ல உனக்கு அம்மா யாருன்னு கேட்டால் வாராகி பேரை தான் சொல்லுவேன்.
தூப தீபம் ஆர்த்தியெல்லாம் பார்த்துடலாம்.
ஏன்னா அந்த அளவுக்கு அம்மாவோட அப்படியே ஐக்கியமாயாச்சு. அதனால் என் அம்மா கிட்ட எப்படி பேசுவேனோ அந்த மாதிரி அம்பாள் கிட்ட தினம் பேசிகிட்ருக்கேன். அதனால தான் நான் இந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்கலாம், என்ன இந்த அம்மா இப்படிலாம் பேசிகிட்ருக்காங்கன்ட்டு. நம்ம வந்து வாராகியை வந்து தெய்வமாக பார்க்கறத விட தன்னோட தாயாக பார்த்தோம்னா அந்த தாய் உடனே ஓடி வந்துடுவாங்க நம்ம கூப்பிட்டா. இப்போ ஆர்த்திலாம் பார்த்துக்கோங்க. உங்களோட வேண்டுதல்களை அம்பாள் கிட்ட வைங்க, கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. என் தாய் வாராகி இன்னைக்கு என் கண்ணுக்கு எப்படி தெரிகிறாங்கன்னா, மங்களங்கள் அனைத்தும் வாரி வழங்குற மங்கள வாராகியாக காட்சி கொடுக்குறாங்க. அதனால் இன்னைக்கு உங்கள் அனைவருக்கும் தனம் தானியம் அனைத்தும் என் தாய் வாராகி வழங்குவாங்க.
அம்பாளுக்கு குங்குமம் கொடுத்துடலாம்.
உங்கள் அனைவர்கிட்டேயும் ஒன்று கேட்டுக்கிறேங்க, இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக அம் அம்பாளுக்கு வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி நாட்களில் அனைவரும் அம்பாளுக்கு முன்னாடி ரெண்டு தீபம் ஏற்றி வ வச்சு கண்டிப்பாக வழிபடுங்க.
நீங்களும் எடுத்துக்கோங்க.
உங்கள் இல்லங்களில் இருக்க இருள் கண்டிப்பாக மறையுங்க.
ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் மன கஷ்டம் எல்லாம் சீக்கிரமாக அன்னை வாராகி சரி பண்ணிடுவா.
அன்னை வாராகியோட குங்குமத்தை நீங்களும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கும் அனைத்து மங்களங்களும் வழங்குவாள் வாராகி.
இந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க.
இன்னமும் சில பேர் என் தாய் வாராகிய ஏதோ ஒரு தெய்வம், கோர சொரூபம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வணங்கலாமா வேண்டாமா அப்படின்ற டவுட்டோடவே இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி யாருமே நினைக்க வேணாம். அவ எல்லாருக்கும் தாய் தாங்க. பார்க்கறதுக்கு தான் என் தாய் அப்படி இருப்பாங்க. அவங்கள மாதிரி ஒரு தாய் உள்ள கொண்ட தெய்வம் நீங்கள் பார்க்க முடியாது.
என் செல்லம்மா நீ, என் செல்லம், என் பட்டு.
அதனால் என் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அதை காதுலயே வாங்கிக்காதீங்க.
நன்றிம்மா, நன்றி, நன்றிம்மா.
கண்டிப்பாக தாய் வாராகியை வணங்கி எல்லா வளமும் நலமும் செல்வமும் பெற்று நல்ல